இன்னைக்கு முதல்ல காலபுருஷ தத்துவம் கட்டத்தை மட்டுமே சொல்லக்கூடிய கன்னி லக்னக்காரர்களுக்கு அவங்களுடைய குணாதிசயம், வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன?
புதன் அப்படின்னாலே அறிவு, வித்தைக்கு காரகன் புதன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவங்க வந்து ரொம்ப திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்கள், புத்திசாலிகள். அப்போ இவங்களுக்கு வந்து பொருளாதார மேன்மை, இந்த மாதிரி வாழ்க்கையில ஒரு உயர்நிலைக்கு எப்போ வருவாங்க அப்படின்னா திருமணம் ஆன பின்பு. அதே மாதிரி இவங்களுடைய நாலாம் இடம் காலச்சக்கரத்தின் ஒன்பதாம் இடம், நாலு ஒன்பது இந்த காம்பினேஷன் வந்து கல்வி, உயர்கல்வி அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அசால்ட்டா இவங்க படிப்பாங்க. ஏழாம் இடம் பன்னிரெண்டாம் இடமாக இங்க வந்து இவங்களுக்கு அமையுது. ஸோ இந்த ஏழு பன்னெண்டு அப்படிங்கிறது ஒரு விதமான என்ன சொல்ற தார தோஷம் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு.
பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தொடர்ந்து கால புருஷ தத்துவம் அப்படிங்கிறது என்னைக்குமே அழியாத ஒரு விஷயம். அதனுடைய கட்டத்தை மட்டுமே வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் தொண்ணூறு சதவிகிதம் பேருக்கு வந்து பொருந்தி இருக்கு அப்படின்னு கமெண்ட்ஸ் மூலமா நீங்க தெரிவிச்சிருக்கீங்க. இந்த பதிவிலையும் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்து போகுது அப்படிங்கிறதையும் உங்க சந்தேகங்களையும் நீங்க கமெண்ட்ஸ் மூலமா வந்து பதிவிடலாம். அடுத்த பதிவுல மேம் கிட்ட அதற்கான ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இன்னைக்கும் கன்னி லக்னத்துக்கான கால புருஷ தத்துவத்தினோட ஃபுல் டீட்டெயில் நமக்காக ஒரு கிளாரிட்டி கொடுக்கறதுக்காக அஸ்ட்ராலஜர் மற்றும் life coach Jaya Ravi ma'am நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம்மா.
நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல ஆக்சுவலி உங்களுக்கு அவங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறாங்க. எந்த அளவுக்கு அவங்க கூட ரிசனேட் ஆகுது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அதே மாதிரி கிரகங்கள் அங்க இருந்தா எங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் இருக்கு. இன்னைக்கு முதல்ல காலபுருஷ தத்துவம் கட்டத்தை மட்டுமே சொல்லக்கூடிய கன்னி லக்னக்காரர்களுக்கு அவங்களுடைய குணாதிசயம், வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம்.
நிச்சயமா கன்னி லக்னம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்தினுடைய ஆறாம் இடம் அது. ஸோ ஆறாம் இடம் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம், ருணரோக சத்ருஸ்தானம் சொல்லுவோம். ஸோ அதுவே இவர்களுக்கு லக்னமாக அமைந்து விடுகிறது. அப்போ அது புதனுடைய வீடு. புதன் வந்து ரொம்ப அறிவாளி. புதன் அப்படின்னாலே அறிவு, வித்தைக்கு காரகன் புதன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவங்க வந்து ரொம்ப திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்கள், புத்திசாலிகள், ரொம்ப இன்டலெக்சுவல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தெரியாத விஷயங்கள், புரியாத விஷயங்களை கற்றுக்கொண்டு அவர்கள் தெரிந்து கற்றுக்கொண்ட விஷயங்களை பிறருக்கும் எடுத்து சொல்லி புரிய வைத்து ஒரு வழிகாட்டியாக இருப்பவர்கள் தான் இந்த கன்னியா லக்னத்தில் பிறந்தவர்கள். கடினமான உழைப்பாளிகள், கேட்கவே வேண்டாம். அதுலேயும் புதன் அப்படின்னு சொன்னாலே இந்த காலச்சக்கரத்தின் மூன்று ஆறு குடையவன் புதன். அப்போ அவங்க அறிவை வைத்துக்கொண்டு கடினமாக உழைத்து வாழ்க்கையில் முன்னேறக்கூடியவர்கள்.
அதுலேயும் பல சோதனைகள் அப்படிங்கிறதும் வரும். ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது சும்மா இல்லை, அதில் இருக்கக்கூடிய சில சோதனைகள் வந்தாலும் அதையும் தாண்டி இவர்களுடைய புத்திசாலித்தனத்தால் பல விஷயங்களை ஜெயிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கன்னியா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து காலச்சக்கரத்தின் ஏழாம் இடம் அப்படின்னு வரும்போது அது சுக்கிரனுடைய வீடு. அப்போ இவங்களுக்கு வந்து பொருளாதார மேன்மை, இந்த மாதிரி வாழ்க்கையில ஒரு உயர்நிலைக்கு எப்போ வருவாங்க அப்படின்னா திருமணம் ஆன பின்பு. ஏன்னா அந்த இரண்டாம் இடம் ஏழாம் இடமாக மாறுவதால் மனைவி என்ற ஒருவர் வந்த பிறகு அவர் வாழ்க்கையில் முன்னேற்றங்களை காணலாம். அது வந்து காலச்சக்கரத்தின் ஏழாம் இடம் அப்படிங்கிறதுனால சில சமயங்களில் குடும்பத்தில் வந்து சில போராட்டங்களையும் சந்திக்க வேண்டும். ஏன்னா ஏழாம் இடம் அப்படின்னாலே மாரகஸ்தானம் சொல்கிறோம் இல்லையா? இப்போ மாரகம்னா அதை வந்து லிட்ரலாக மாரகம்னு எடுத்துக்க வேண்டாம். அதற்கு உன் இது போராட்டங்கள் அப்படிங்கிறது உண்டு. அது சனி பகவான் உச்சமாகக்கூடிய வீடு. அப்போ அங்கே வந்து அந்த ஐந்தாம் அதிபதி பஞ்சம ஸ்தானாதிபதி சனி பகவான் இவர்களுடைய தனஸ்தானத்தில் உச்சமாகும் போது இவர்களுக்கு குழந்தை பிறந்த பின்பு இன்னும் நல்ல ஒரு உயர்ந்த நிலை அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும் லைஃப்பில். அது ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம். இந்த பன்னெண்டு கூடிய சூரியன் வந்து இங்கே குடும்பஸ்தானத்தில் நீச்சமாறாரு. ஏன்னா இவங்க கன்னியா லக்னத்துக்கு பன்னெண்டு கூடிய சூரியன் வந்து தனஸ்தானத்தில் நீச்சமாகும்போது இவர்களுக்கு சில த தகப்பனார் வழி சொத்து இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு இழப்பு அப்படிங்கிறதும் இருக்கும். இது எல்லாருக்கும் நான் சொல்லலை, சில பேருக்கு இருக்கலாம். சொத்துன்னு ஒன்று இருந்தால் தானே அதை இழக்கிறதுக்குன்னு சில அது இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும், சரியா?
ஆமா,
அதை வந்து நம்ம ஒரு மைனஸாக ஒரு நெகட்டிவாக இந்த இடத்துல எடுத்துக்க வேண்டாம், சரியா? அதுக்கப்புறம் மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தைரிய வீரிய ஸ்தானம். நம்மளுடைய தைரியம் வீரியம் பராக்கிரமங்கள் எல்லாமே அந்த மூன்றாம் இடத்துல. அது காலச்சக்கரத்தின் எட்டாம் இடமாக இருப்பதால் இவங்களுக்கு வந்து இவங்களுடைய டேலண்ட்ஸ், அதாவது மறைந்து இருக்கும் விஷயங்கள், அதை அதாவது புரிப்படாத சில விஷயங்கள். இப்போ ஜோதிடம் போன்ற இந்த கலையெல்லாம் வந்து ரொம்ப ஆப்ஸ்ட்ராக்டான சப்ஜெக்ட் இல்லையா? இந்த மிஸ்டிக் சப்ஜெக்ட்ஸு, மிஸ்டிசிசம், ஆக்கல்ட்டு, இந்த மாதிரியான சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் இவங்களுக்கு வந்து நல்லா இவங்களுக்கு வந்து அதில் ஒரு தெளிவு அப்படிங்கிறது, ஞானம்.
ஆர்வம் இருக்கும். ம்
ஏன்னா அந்த கேது உச்சமாகக்கூடிய வீடு அது. மூன்றாம் இடம்ங்கிறது நம்மளுடைய இன்ட்யூட்டிவ் பவர்.
ம்
அண்ட் எட்டு அப்படிங்கிறது மறைந்த விஷயங்களை புரிந்து கொள்ளும் சில இதெல்லாம், அந்த மாதிரி ஆற்றல்லாம் இவங்களுக்கு உண்டு. ரிசர்ச் மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க நல்லா பண்ணலாம். இந்த பிஹெச்டி ரிசர்ச் எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கு இந்த கன்னியாலக்னம் வந்து ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். அதே மாதிரி இவங்களுடைய நாலாம் இடம் காலச்சக்கரத்தின் ஒன்பதாம் இடம், நாலு ஒம்பது இந்த காம்பினேஷன் வந்து கல்வி, உயர்கல்வி அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அசால்ட்டாக இவங்க படிப்பாங்க. உயர்கல்வியெல்லாம் ரொம்ப நல்லா படிப்பாங்க. அதே மாதிரி தகப்பனார் வழியில் ஏற்கனவே அவங்கெல்லாம் பணக்காரங்களா, சொத்து இதெல்லாம் இருக்கக்கூடியவர்களாக தான் இருப்பார்கள். தாயார் அப்படிங்கிறவ வந்து இவங்களுக்கு தெய்வம் மாதிரி. கன்னியா லக்னத்துல பிறந்தவங்களுக்கு தாயாரை வந்து தெய்வமா வணங்கி டெய்லி அம்மாவை சுத்தி வந்து நமஸ்காரம் பண்ணாலே, பிள்ளையார் பண்ணா இருப்பாருங்க, அந்த மாதிரி நமஸ்காரம் பண்ணாலே இவங்களுக்கு கோடி நன்மை கிடைக்கும்.
சுத்தி அந்த மாதிரி
கோவிலுக்கே இவங்க போக வேண்டாம், தாயாரையே வந்து கோ தெய்வமா நினைச்சு பண்ணாங்கன்னா சிறப்பா இருக்கும் அவங்களுக்கு. தாயாரும் ஒரு உயர்குடியில் பிறந்த ஒரு பெண்ணாக இருப்பார். ஏன்னா அவங்க வந்து அந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறதே ரொம்ப மதிப்பிற்குரிய மரி மரியாதைக்குரியன்னு தானே சொல்றோம். அப்ப அந்த மாதிரியான ஒரு ஃபேமிலியில பிறந்தவங்க தான் தாயாரா இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். ஐந்தாம் இடம் காலச்சக்கரத்தின் பத்தாம் இடமாக மாறுவதால் குழந்தை பிறந்த பின் உத்தியோகத்துல ஒரு பெரிய மாற்றம், சேஞ்ச் அப்படிங்கிறது வரும்.
சில பேர் பிஸ்னஸ் பண்றவங்க இருப்பாங்களே,
பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் அதுல ஒரு புதிய மாற்றம் ஏற்படக்கூடிய காலம் குழந்தை பிறந்த பின்.
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம்தான்
ஏன்னா ஐந்தாம் இடம் பத்தாம் இடமாக மாறுவதால் அந்த உத்தியோகத்துல பேரு புகழ் அதெல்லாமும் கிடைக்கும் இவங்களுக்கு. நல்ல ஒரு என்ன சொல்றது, அது வரைக்கும் அவங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்காம இருந்தவங்களுக்கு கூட குழந்தை பிறந்த அப்புறம் உத்தியோகத்துல ஒரு பெரிய பொசிஷன் திடீர்னு அவங்க அதுல ஒரு மாற்றம் ஏற்படும். பிஸ்னஸாக இருந்தாலும் அதுல ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்லாம் நடக்கும். ஸோ அது ஒரு சிறந்த அம்சம் இவங்களுக்கு கன்னியா லக்னத்துல பிறந்தவங்களுக்கு. ஆறாம் இடம் காலச்சக்கரத்தின் பதினோராம் இடம் அப்படின்னு வரும்போது இவங்களுக்கு வந்து நோய் நொடி வம்பு வழக்கு எது வந்தாலுமே அதை ஈஸியாக அவங்க வந்து ஜெயிக்கலாம். ஏன்னா பதினோராம் இடம் அப்படிங்கிறது சக்சஸ், வெற்றி. அப்போ ஆறாம் இடமே பதினோராம் இடமாக இவங்களுக்கு அமையறதுனால வெற்றி கிடைக்கும். நோய் நொடி வந்தாலும் அதுலேருந்து குணம் ஆயிடலாம்.
ஜெயிச்சிருவாங்க, ரிலீவ் ஆயிடுவாங்க.
வம்பு வழக்கு வந்தாலும் அதில் இவங்க ஜெயிச்சிடலாம். கடன் அப்படின்னு வந்தாலும் அதையும் இவங்க பூர்த்தி பண்ணிடலாம். அது பெருங்கடனாக போய் நஷ்டமாறுது அது மாதிரி இல்லாமல் ஒரு கம்ஃபர்டபுள் இதுவாக இவங்களுக்கு லைஃப் வந்து நல்லாயிருக்கும். ஆறு பதினொன்றுங்கிறது. அதே மாதிரி ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் எழுதுறாங்கல்ல, இப்போ நீட் எக்ஸாம் எழுதுறாங்க, கேட் எக்ஸாம் எழுதுறாங்க, எது ஏதோ எழுதுறாங்க. அந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் இவங்க ஈஸியாக பாஸ் ஆகிடுவாங்க. ஏன்னா ஆறு பதினொன்று காம்பினேஷன். அண்ட் ஏற்கனவே புதன் நம்ம சொன்ன மாதிரி அறிவாளி, அவர் வந்து புத்திசாலி, ஆமாம், அதனால அவங்க அதெல்லாம் ஈஸியாக கடந்து வந்துடுவாங்க.
ஆமா, படிப்புல பிரச்சனை இல்லை.
ஏழாம் இடம் பன்னிரெண்டாம் இடமாக இங்கே வந்து இவங்களுக்கு அமையுது. ஸோ இந்த ஏழு பன்னெண்டு அப்படிங்கிறது ஒரு விதமான என்ன சொல்கிறது, தார தோஷம் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு.
ஓகே,
தார தோஷம்னா திருமணத்தில் ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். அதை வந்து ரிஷிகளே சொல்லியிருக்காங்க, நான் சொல்லலை, ரிஷிகளே அப்படி சொல்லியிருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் தார தோஷம் உண்டு. ஏன் அப்படி சொல்றாருன்னா ஏழு வந்து பன்னெண்டா இங்கே பரிமளிக்குது. அதே மாதிரி அந்த ஒன்பது குடைய சுக்கிரன் வந்து இங்கே உச்சமாறார். ஒன்பதாம் அதிபதி வந்து ஏழாம் இடத்துல உச்சமாகும் போது இரண்டாவது திருமணத்திற்கு கொண்டு செல்லும் அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்கு. அது எல்லாருக்கும் நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
எல்லாருக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
அதை கரெக்டா
வாய்ப்புகள் இருக்கு. அதனால இவங்க அதுக்கும் ஒரு நிவர்த்தியும் இருக்கு.
ஆ சில பேர் எனக்கு வேண்டாம், நான் தவிர்க்கணும், என்னுடைய இந்த ஒய்ஃப் கூட இந்த பார்ட்னர் கூட இருக்கணும்னாலும் அதுக்கான நிவர்த்தி.
அந்த மாதிரி சி இப்படி இருக்கிறதுனால நான் ஒரு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி போக்குல போகக்கூடாது. இது வந்து சில பேருக்கு வந்து தற்செயலா அப்படி ஆயிடும். அந்த மாதிரி ஆகாம இருக்கிறதுக்கும் சில நிவர்த்தி எல்லாம் இருக்கு. அது வந்து நம்ம ஒரு அதாவது எல்லா விஷயமுமே தீர்வு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கு. ஆனா அவங்க அதுக்கு தகுந்த ஜோதிடரை அவங்க வந்து சந்திச்சு அதுக்கு என்ன தீர்வுங்கிறதையும் அவங்க தெரிஞ்சுக்கணும். அதுதான் நல்லது. ஏன்னா சில தத்துவங்கள் இந்த மாதிரி தான் இருக்கு. காலபுருஷ தத்துவத்துல சில தத்துவங்கள் இந்த மாதிரியான ஒரு சிக்கல்கள் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனா அதுக்குன்னு எல்லா கன்னியா லக்னக்காரங்களுக்கும் ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா இல்லை ரெண்டாவது அப்படி அவசியம் இல்லை. அந்த ரிஸ்க் அவங்களுக்கு இருக்குங்கிறத நம்ம சொல்றோம், அவ்வளவுதான். அது இல்லாம இருக்கிறதுக்கு சில வழிமுறைகள் நம்ம பின்பற்றோம்.
இந்த இடத்துல நீங்க வந்து பார்ட்னர் அப்படின்னு சொன்னீங்க, ஏழு பன்னெண்டு அப்படிங்கும் பொழுது, ஏன்னா யாருமே வந்து இரண்டாவது திருமணம்ங்கிறத விரும்ப மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். பட் விதிவசத்தால சில சம்பவங்கள் நடக்கும் பொழுது நம்ம தவிர்க்க முடியாம போயிடும். அப்ப அந்த மாதிரி விஷயங்களுக்கு தீர்வு இருக்கா?
இப்போ இந்த ஏழாம் இடம் பன்னெண்டாம் இடமாக மாறுவதால் இரண்டாவது திருமணத்திற்கு வழிவகுக்கும்னு சொன்னதுக்கு ஒரு தீர்வும் இருக்கு, அதையும் நான் சொல்றேன். இப்போ ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் வந்து அங்க உச்சமாறதுனால அந்த ஒன்பதாம் அதிபதியோட திசைன்னு ஒன்று ஒன்று, திசைன்னா டைரக்ஷன்.
ஓகே,
இப்போ ஒன்பதாம் அதிபதி சுக்கிரனுடைய டைரக்ஷன் என்னன்னா கிழக்கு. அப்போ இந்த பையனோ பொண்ணோ அவங்க எந்த ஊர்ல பிறந்திருக்காங்களோ அந்த ஊருக்கு கிழக்கு திசையில் ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொண்டால் இந்த இரண்டாவது திருமணத்தை தவிர்க்கலாம் அப்படிங்கிறது ஒரு நிவர்த்தி. ஆனா இதுல என்ன ஒரு கன்ஸ்ட்ரெயின்ட் அப்படிங்கிறதையும் சொல்றேன். இப்ப இருக்கிற காலகட்டத்துல நிறைய எதிர்பார்ப்புகள் எல்லாருக்கும் இருக்கு.
இருக்கு. ம்,
எனக்கு திருமணம் அப்படின்னா எனக்கு வரப்போற பையனோ பொண்ணோ இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு ஒரு நிறைய நம்மளுக்கு வந்து ஒரு கண்டிஷன்ஸ் போடுறோம்.
ஆமா,
அதுல வந்து இந்த கிழக்கு திசையும் இருக்கணும் அப்படிங்கும்போது சப்போஸ் மற்ற விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஆனா கிழக்கு திசை இல்லையே, அதுக்காக இந்த ப்ரொஃபைலை மிஸ் பண்ணணுமா அப்படின்னு சில பேருக்கு தோணலாம் இல்லையா?
நிச்சயமா
அப்படி இருக்கிறவங்களுக்கும் அதுக்கும் ஒரு தீர்வு இருக்கு.
தீர்வு இருக்கு கண்டிப்பாக.
ஸோ எல்லாத்துக்குமே தீர்வு அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும், சரியா?
நிச்சயமா.
இதுதான். அடுத்தது வந்து இவங்களுடைய எட்டாம் இடம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்தின் முதல் வீடு, தலைமை. அப்ப எட்டு அப்படிங்கிறது வந்து அவஸ்தை அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லுவோம். அதாவது ஆறு வந்து ருணரோக சத்ரு ஸ்தானம்னா எட்டுங்கிறது அவஸ்தை, அவமானங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த எட்டாம் பாவத்துல. அப்ப இந்த எட்டு வந்து லக்ன பாவமா மாறும்போது என்ன ஆகும், இவங்களுக்கு சில இடங்கள்ல சில என்ன சவால்கள், சில சேலஞ்சஸ் அதெல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழல் ஏற்படும். நோயின்னு எடுத்துக்கிட்டால் தலை சம்பந்தப்பட்ட மைக்ரேன், தலைவலி இந்த மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு வரலாம். ஏன்னா அந்த எட்டாம் இடம்ங்கிறது மேஷம்ங்கிறது தலை. அப்போ தலை சம்பந்தப்பட்ட ஏதான ஒரு பிரச்சனை இவங்களுக்கு இருக்கலாம். இல்லை கண்ணு கண்ணாடி போடுற மாதிரி ஒரு சூழல் வரலாம். அதே மாதிரி இந்த எட்டாம் இடத்திற்கு உண்டான, அதாவது லக்ன பாவம் அப்படிங்கிறது வந்து நம்மளை பற்றி பேசக்கூடிய ஒரு விஷயம். அதாவது காலச்சக்கரத்தின் லக்ன பாவம் இவர்களுக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறதுனால சில இடத்துல சில அவமானங்களையும் சில இதையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படலாம். அது எல்லாருக்கும் அவசியம் இல்லை. அங்கே வந்து சூரியன் உச்சமாறார் அந்த இடத்துல. அப்போ தகப்பன் காரகன் போய் இவங்களுடைய எட்டாம் இடத்துல உச்சமாறதுனால தகப்பனார் சைட்லேயோ இல்லை தகப்பனார் வழியிலையோ சில அவமானங்களோ இல்லை சில ரகசியங்கள்னு கூட எடுத்துக்கலாம். இன்னும் கேட்க
நிறைய பேர் தகப்பனார்ட்ட நாங்க பேசவே மாட்டோம், ஒரே இடத்துல இருப்போம், இல்ல வீட்டுக்குள்ள ஏதாவது பிரச்சனை, ஆஹ்
அந்த மாதிரி இருக்கலாம். இல்லை தகப்பனாரை விட்டு பிரிந்து இருப்பது, இல்லை தகப்பனாரோட சில மனஸ்தாபங்கள், இல்லை அவரால் சில மனக்கசப்பு அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கலாம். இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு சில சிக்கல்கள் அவங்களுக்கு அதை சார்ந்து அவங்களுக்கு இருக்கலாம்.
ஏதோ ஒண்ணு தந்தையால அவங்களுக்கு இருக்கு,
இது எல்லாருக்கும் இருக்கணும்னு அவசியம் இல்லை, சில பேருக்கு நான் சொல்கிறேன். ஓகே, அதே மாதிரி இவங்களுடைய ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடம் தனஸ்தானம்.
இருக்க வாய்ப்பு
அப்போ தனஸ்தானமும் பாக்யஸ்தானமும் ஒன்று சேரும்போது கேட்கவே வேண்டாம், நல்ல காசு பணம் செல்வம் செழிப்பு எல்லாம் இவங்களுக்கு நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு ச சௌகரியமான ஒரு லைஃப் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். அண்டு இவங்க போகிற இடத்துலலாம் இவங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை மதிப்பெல்லாம் இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடம் காலச்சக்கரம்னா வாக்கு, அப்போ ஒன்பதுங்கிறது மரியாதை. அப்போ இவங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்கும், ஒரு மதிப்பு இருக்கும். எங்கே போனாலும் இவங்களை வந்து ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இவங்களுக்கு உண்டு. அடுத்தது பத்தாம் இடம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடம். மூன்றாம் இடம்ங்கிறது நம்மளுடைய எண்ணம், எழுத்து, ஆற்றல், தைரிய, வீரிய, பராக்கிரமங்கள். அப்போ இவங்க வேலை செய்கிற இடத்துல இவங்களுடைய டேலண்ட்ஸ் எல்லாம் மேக்சிமம் எவ்வளோ இவங்களால வெளிப்படுத்த முடியுமோ வெளிப்படுத்தி சிறந்த உத்தியோகத்தில் ஒரு சிறந்த நிலை அப்படிங்கிறது அங்கே கிடைக்கும் உங்களுக்கு பிரம்மாண்டமாக. ஏன்னா அங்கே ராகுவுடைய நட்சத்திரம் இருக்குது திருவாதிரை. ராகுனாலே பிரம்மாண்டம் தான். அப்போ அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
அதுக்கப்புறம் பதினோராம் இடம் காலச்சக்கரத்தின் நாலாம் இடம், கேட்கவே வேண்டாம்.
நான்காவது இடம் கடகம்.
வண்டி, வாகனம், சொத்து, வீடு, வாசல், தாயார் வழியில் அனுகூலம், தாயார் வழியிலேருந்து சொத்துக்கள் வருது.
அதே மாதிரி வீடு கட்டி வாடகைக்கு விட்டு அதுலேருந்து ஒரு வருமானம் வருது. இது மாதிரியான இதெல்லாம் இவங்களுக்கு நல்லா கிடைக்கும். சூப்பராக நல்ல தாயார் அனுகூலம் எப்பவுமே உண்டு. இவங்களுக்கு என்ன ஒரு விஷயம் வேணும்னாலும் உடனே அங்கே தாயார் வந்து முன்னாடி நிற்பா, நான் பண்ணுறேன் உனக்கு அப்படின்னு. அங்கே வந்து இந்த குரு பகவான், ஏழுக்குடைய குரு பகவானும் வந்து அங்கே உச்சமடைகிறாரு.
உச்சமாகிறார். ஆமா,
அப்போ மனைவி மூலமாகவும் ஆதாயம் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. அதுக்கப்புறம் இவங்களுடைய பன்னிரெண்டாம் இடம் காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம் சிம்மம். சிம்மம்ங்கிறது என்ன? எப்பவுமே ஒரு கௌரவம், பேரு, புகழ் எல்லாமே. அஞ்சு பன்னெண்டு இந்த காம்பினேஷன் வந்து இதில் வந்து என்ன சொல்லுவோம்னா சாதனை சித்தி. ஒரு சாதனை பண்ணி அதில் சித்தி நிலை அடையிறது. ஒரு அது கலைத்துறையாகவும் இருக்கலாம், இல்லை அவங்களோட உத்தியோகத்திலேயே ஏதோ ஒரு நல்ல சாதனை பண்ணி அதில் ஒரு சித்தி நிலை அப்படிங்கிறது கிடைக்கும். இல்லை குழந்தைகள் வந்து ஒரு சாதனையாளர்களாக இருந்து அவர்கள் ஒரு நல்ல பேரு புகழை இவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா அது காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம் இவர்களுக்கு பன்னிரெண்டாம் இடமா மாறுவதால் அந்த சாதனை சித்தி அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு நல்லா கிடைக்கும். மொத்தத்தில் இது வந்து ஒரு என்ன சொல்றது, இந்த கன்னியா லக்னத்துல பிறந்தவங்க வந்து ஒரு வழிகாட்டியா இருப்பாங்க எல்லாருக்குமே. அந்த கலங்கரை விளக்கம்னு சொல்லுவோம், அந்த மாதிரியான ஒரு மக்கள் தான் இவங்கெல்லாம்.
இங்க திருப்பியும் அதே தான், கிரகங்கள் இருக்கும் பொழுது இன்னும் அதற்கான பலன்கள் மாறுபடும். ஸோ நேயர்கள் வந்து இது பிரச்சனை மட்டும்தானான்னு இல்லை, சொல்யூஷனும் இருக்கு.
நிச்சயமா.
உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப்பில் அந்த பிளானட்ஸுடைய பொசிஷன் எங்கெங்கே எந்த டிகிரியில் இருக்குங்கிறத பார்த்துட்டு அது என்ன பிரச்சனையோ அதுக்கான சொல்யூஷனும் ரொம்ப அழகாக கொடுத்துட்டு வராங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் கன்னியா லக்னத்திற்கான ஒரு குணாதிசயம் இதுதான், இப்படி தான் உங்கள் வாழ்க்கை போக போகுது, இதை கரெக்டாக பிளான் பண்ணி கொண்டு போங்கன்னு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.